இப்போ இந்த Ramayanam தீம் வந்து இந்த ரூமில் அழகாக செட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி விரிவாக சொல்ல போகிறேன்.
அதுக்கு மேல ஒரு பறவை இதை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ வந்து டீட்டெயில்ஸ், அட்டென்ஷன் டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
பறவை கூட இந்த
ராமருக்கும் சீதைக்கும் நடக்கிற கல்யாணம்.
சீதை லக்ஷ்மணனும் கூடயே போறா. அந்த காட்சி தான் இப்போ இந்த இடத்துல வச்சிருக்கு. ஸோ அந்த நகரம் வந்து ரொம்ப சோகமாயிடுறது.
ramar பிறந்ததுலேருந்து ஆரம்பிச்சு அவரோட அஹ், அந்த வாழ்க்கை வரலாறு அதை ஃபுல்லாக டெபிக்ட் பண்ற மாதிரி ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக வச்சிருக்கா அந்த செட் ஃபுல்லாவே.
எங்களுக்கே ஒரு கோயிலுக்குள்ள வந்த மாதிரி இருக்கும்.
சமயபுரத்தாளே மகமாயி தாயே வந்திடுவாயந்தன் இல்லம் தன்னில் உன்னை கொலுவில் அமர்த்தியே கொண்டாடுவோம் நாங்கள் கோமதியே நீயும் வந்திடம்மா. உன்னை கொலுவில் அமர்த்தியே கொண்டாடுவோம் நாங்கள் கோமதியே நீயும் வந்திடம்மா.
Mani Talks நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வாட்டியும் நவராத்திரியில உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நவராத்திரிக்கு நான் என்னோட பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் அவங்க வீட்டுக்கு எப்பவுமே வருவேன். வருஷா வருஷம் அவங்களோட நவராத்திரி ஒரு வித்தியாசமான தீமோட செட் பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் என்ன தீமுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் அவங்களோட தீம் Ramayanam தீம். பார்க்கும் பொழுதே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு இந்த தீம். நம்ம உள்ள போய் ராமாயணத்தோட ஒவ்வொரு தீம்லையும் என்னென்ன மெயின் டாபிக்ஸ் எடுத்து அவங்க டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, இந்த நவராத்திரிக்கு வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட செட்டை வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க மன்னி தான். மன்னி கொஞ்சம் வாங்க மன்னி, எங்களுக்கு இந்த செட் எப்படி ரெடி பண்ணீங்க, எப்படி கான்செப்ட் திங்க் பண்ணீங்க, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் Mani Talks நேயர்களுக்கு. இப்போ இந்த Ramayanam தீம் வந்து இந்த ரூமில் அழகாக செட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி விரிவாக சொல்ல போகிறேன். ஸோ ராமாயணங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய கதை. அது வந்து சொல்லி முடிக்கிறதுக்கே நிறைய டேஸ் ஆகும். அதனால வந்து எங்களால் எதெல்லாம் முக்கியமான இவெண்ட்ஸோ அதை மட்டும்தான் இந்த ரூமில் கவர் பண்ணுறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இது ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடிலேருந்தே ஆரம்பிச்சாச்சு இதுக்கான வேலையை. எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் தான் அதை பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதில் எதெல்லாம் நம்ம கதையோட போக்கில் எதெல்லாம் முக்கியமான இவெண்ட்ஸோ அதெல்லாம் மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணி இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ முதல் காட்சி பார்த்தீங்கன்னாக்கா தசரதன் வந்து யாகம் பண்ணி புத்திர காமேஷ் யாகம் பண்ணி ஒரு இது வாங்குறாரு, வரம் வாங்குறாரு. ஸோ அதுபடி வந்து அவருக்கு நாலு குழந்தைகள் பிறக்கிறது. கோசலை, கைகேயி, சுமித்ரை. அவங்களுக்கு ramar, லக்ஷ்மணர், பரதன், சத்துருக்கன் நாலு குழந்தையும் பிறக்கிறது. அதுதான் இந்த முதல் காட்சியில காட்சிப்படுத்தியிருக்கோம்.
இந்த காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இந்த விஸ்வாமித்திர யாகம் அது பண்றது, அதே மாதிரி ramar லக்ஷ்மணர் வந்து தாடகையை வதம் செய்யறது, இதெல்லாம் வந்து இவ்வளோ அழகா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நீங்க ஏதாவது பிக்சரை பார்த்து சொன்னீங்களா, இல்ல இது அவங்களே டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி கொடுத்தாங்களா?
ஆமா, இல்லை அவங்க எதுனாலும் டிராஃப்ட் மாதிரி எனக்கு வரைஞ்சு காமிச்சு அனுப்புவார். ஸோ அதை நாங்கள் தானே சேஞ்சஸ் இருந்தால் அது மாதிரிலாம் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். பட் இது வந்து ரொம்பவே தத்ரூபமாக அந்த தாடகை வாதம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு அந்தரத்தில் இருக்கிற மாதிரி நம்ம கற்பனையில் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது ரியலாக இங்கே கொண்டு வந்திருக்கிறது ரொம்பவே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமா ஆமா. அதுல முக்கியமா வந்து ஒரு மரம், அந்த மரத்துக்கு மேல ஒரு பறவை, இதை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ வந்து டீட்டெயில்ஸ், அட்டென்ஷன் டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
பறவை கூட இந்த
நிஜமாவே ஆர்டிஸ்டுக்கும் சரி மன்னிக்கும் சரி ரெண்டு பேருக்குமே இதுல வந்து ஒரு இதை கொடுக்கணும், நம்ம ஒரு கிரெடிட் கொடுக்கணும். நம்ம அடுத்த இதுக்கு போகலாம்.
அடுத்தது வந்து அகலிகை சாப விமோச்சனம். ஸோ விஸ்வாமித்திரர் தாடகையெல்லாம் வதம் பண்ணி முடிச்சப்புறம் அவரை கூட்டின்னு போறார். காட்டு வழியாக போகும்போது அங்கே வந்து ஒரு கல்லா சமைஞ்சு இருக்கா அகலிகை. அது மேலே கால் வச்ச உடனேயும் அது வந்து பெண்ணா உருமாறி வரா. அவர் அந்த கதையை சொல்றார். விஸ்வாமித்திரர் வந்து ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் அந்த கதையை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுதான் அந்த அடுத்த இதில் காட்சிப்படுத்தி.
இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண உற்சவம், அதாவது ராமருக்கும் சீதைக்கும் நடக்கிற கல்யாணம். இதுவும் அழகா ஒரு தர்பார்ல ஒரு ramar சீதை கல்யாணம், பக்கத்துல லக்ஷ்மணர்.
கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற சீனை நீ விட்டுட்டியா? அங்க பாரு, வில்ல வளைக்கிறதையும் பண்ணியிருக்காரு பாரு.
ஓ ரைட், அதை நான் கவனிக்கவே இல்லை.
ஆஹ் முதல்ல பாரு முதல்ல பாரு ஜனகரோட சபையில போயிட்டு அவர் வந்து அந்த சுயம்வரத்தை அட்டன் பண்றார்.
அதுக்கு தான் mani யாரெல்லாம் ஐடியா கொடுத்துருக்காங்களோ அவங்கள பார்க்கணும். ஸோ அந்த வில்ல ஆஹ் அது ஓகே, அது நீங்க எடுங்க.
அப்ப அந்த வில்ல வளைக்கிறார்.
வில்ல வளைச்சு அதுக்கப்புறமா சீதையின் கையை பிடிக்கிறாரு.
அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் அந்த காட்சி அதுக்கப்புறமா வந்திருக்கு.
ஆஹ் வில்ல வளைச்சு சீதையின் கையை பிடிக்கிறாரு. அது எவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் தசரதன் வந்து ராமனுக்கு முடிசூட்டுறதுக்காக அவர் சபையை கூப்பிட்டு அவர் இது பண்றார். அது அந்த இது நடந்துட்டு இருக்கும் போதே கூனி வந்து அவளை கைகேயை மனசை மாத்தி ராமனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணக்கூடாது, பரதனுக்கு தான் பண்ணணும், நீ கேளுன்னு சொல்லி அவருக்கு சொல்லி கொடுக்குறா. அந்த காட்சி தான் இந்த இடத்துல வச்சிருக்கு.
ஆமா, இதுல வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த கூனி கதவு ஓரமா என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்கறது, அது அதே அட் the same time வந்து தசரதனுக்கு கைகேயோட சொல்ற அவ கேட்கிற வரம் எவ்வளவு வருத்தமானது, இது எல்லாமே, அதாவது இது ஒரு ரெண்டு மூணு நம்ம சினிமா பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு ரீலா வரத அப்படியே ஒரே ஈவெண்ட்ல ஒரே எபிசோட்ல ஒரே இதுல பண்ணியிருக்காங்க. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்.
நம்மளுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப கன்ஸ்டன்ட் இருக்கிறதுனால அந்த ஆர்டிஸ்ட் வந்து எல்லாத்தையும் சுருக்கி ஆனா எல்லாம் வெளிப்படுத்திட்டார். எல்லா உணர்ச்சியும் அந்த காட்சியில வந்துருது.
ஆமா,
தசரதன் தலையில கை வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிற பாரு, இப்படி அழகா இருக்கு.
அதான் அதான்
ஸோ அடுத்தது வந்து தசரதன் வந்து கைகேயிக்கிட்டே சொல்லிட்டார், நீயே ramar கிட்ட அதை கன்வே பண்ணிடுன்னு சொல்லிட்டு. ஸோ அவ வந்து ராமர்கிட்ட சொன்னப்புறம் அவர் உடனே அதை சிரமேற்கொண்டு அதை ஏற்றுண்டு க கிளம்புறார், காட்டு கிளம்புறார். ஸோ கிளம்பிட்டு போகும்போது இவங்க சீதை லக்ஷ்மணனும் கூடயே போறா. அந்த காட்சி தான் இப்போ இந்த இடத்துல வச்சிருக்கு. ஸோ அந்த நகரம் வந்து ரொம்ப சோகமாயிடுறது. அவங்க எல்லாரும் வந்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி இது பண்றாங்க. இவங்க வந்து அந்த தேர்ல போறாங்க. அந்த தேர் எவ்வளோ அழகா பண்ணியிருப்பாரு.
அது ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் இந்த இடத்துல எனக்கு ராமாயணத்துல ரொம்ப பிடிச்ச கேரக்டர் லக்ஷ்மணர் கேரக்டர் தான். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ramar போறார், ramar கூட சீதையும் போறார். ஆனா லக்ஷ்மணர் அப்ப அவருக்கும் அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, ஊர்மிளையை கூட்டின்னு போல அவர் தனியா போறார் ராமருக்காக வேண்டி. அதனால அவரோட அந்த பிரதர் ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிரதர்ஹுட்ங்கிறது.
அவ அம்மாவும் சேர்ந்து அவளை அனுப்பி வைக்கிறா.
ஆமா,
லக்ஷ்மணனோட அம்மாவும் வந்து நீ போய் கூடயே இருந்து அவளுக்கு வந்து அம்மா அண்ணாக்கும் மன்னிக்கும் நீ கூட இருந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.
ஆஹ் இருந்து மன்னிக்கும் சேவை செய்யணும். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த காலத்துல வந்து நம்மளால யோசிக்க கூட முடியாது.
ஸோ அதெல்லாம் வந்து நிறைய கத்துக்க வேண்டிய கதைகள் வந்து ராமாயணத்துலேருந்து வருது. அதெல்லாம் தான் இதுல வருது. இப்போ இந்த காட்சியில வந்து குகன் அங்க மீட் பண்றாங்க கங்கையை கடக்கிறதுக்கு. ஸோ இவளுக்கு அதெல்லாம் பண்ணி பழக்கம் இல்லை இல்லையா? ஸோ குகன் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த இதுல படகுல ஆயிஷின் போய் அடுத்த அந்த சைடு விடுறாரு. ஸோ அந்த காட்சி இது. குகன் வந்து அப்புறம் அவங்களோட பிரதர் மாதிரியே க்ளோஸ் ஆயிடுறாரு அந்த மாதிரி அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறமா. ஸோ அதுக்கப்புறம் பரதனுக்கு வந்து இந்த நியூஸ் தெரிஞ்சு அங்கே வந்து பார்த்தப்புறம் போய் அண்ணாவை போய் கூட்டின்னு வந்து அவரை தான் ஆட்சி செய்ய வைக்கணும்னு சொல்லி பின்னாடியே படைகள்லாம் எடுத்துன்னு வராரு. அப்போ வந்து ramar வந்து இல்லை இல்லை நீ இதை நீயே தான் பண்ணணும், நான் அம்மா அப்பா சொன்ன இதை ஆணையை கேட்டு நான் இங்கே வந்துட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஒத்துக்காம சரி உங்களோட பாதை நீயாவது கொடுங்க, நான் அதை அதை வச்சு அதுதான் ராஜா மாதிரி சீட்டில் வச்சுட்டு நான் அதை ஆட்சி பண்ண போறேன்னு சொல்லி வாங்கின்னு போறாரு. அந்த காட்சி தான் இந்த இடத்துல இருக்கு. அடுத்தது அவங்க இதுல போயின்னு இருக்கும்போது சூர்பனகை வரா. அங்கேருந்து ராவணனோட தங்கையான சூர்பனகை வந்து ramar லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ராமரை வந்து தான் அடையணுன்றதுக்காக வந்து மீட் பண்ணி கேட்குறா. அப்ப ramar சொல்றார் லக்ஷ்மணனை போய் பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ லக்ஷ்மணன் வந்து பார்த்த உடனேயும் அவர் வந்து அவ அவளை வந்து இது பண்ணி அமுச்சிட்டார். அதெல்லாம் நீ இது பண்ணிட்டு மூக்கை அறுத்து விட்டு அவளை அமுச்சிடுறார்.
இந்த இடத்துல ரெண்டு ஈவெண்ட்டும் க கவர் ஆயிருக்கு.
மாரீசன்
அதுல வந்து இந்த தங்கமான், சீதைக்கு ஆசைப்படுற தங்கமான், அதுவும் கவர் ஆயிருக்கு ஈவெண்ட்ல.
இதுக்கு நடுவுல ஒரு சில விஷயம்லாம் இங்க கட் ஆயிருக்கு. என்னன்னாக்கா அவ சி சூர்பனகை போய் ராவணன் கிட்ட சொல்றா, இந்த மாதிரி எனக்கு நான் மூக்க அறுத்துட்டான் அப்படின்லாம் சொன்னப்புறம் அவர் வந்து மாரீசனை வந்து அனுப்புறார். மாயமான அனுப்பி சீதையை கவர்றதுக்கோசரம் அவளை ஏமாத்தி இது பண்றதுக்கோசரம் அவங்க ரெண்டு பேரையும் வெளியில போய் அதெல்லாம் பண்றதுக்காக இந்த சில விஷயம்லாம் இங்க இடம் இல்லாததுனால நம்ம அதை காமிக்கல. பட் அடுத்த சீன் வந்து மாரீசன் அங்க மானா வரான். அதான் இந்த புஷ்பக விமானத்துல ச ராவணன் வந்து சீதையை எடுத்துன்னு போறான்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம் வந்து
அப்ப நடுவுல ஜடாயு வந்து தசரதனோட ஃப்ரெண்டுனால அவர் வந்து தடுக்க பாக்குறாரு.
ம்
அப்போ he will இது இவனை கொன்னுடுவார்.
ம் வெட்டிடுவா, வெட்டிட்டு தானே கீழே விழுந்து அவ
கொன்னுட மாட்டான், அந்த வெட்டிடுவான். வெட்டிடுவா, கீழே விழுந்துருவான். ஆஹ் ஆமா. இப்போ இதுல என்னன்னா எங்களுக்கு வந்து அந்த பறந்துட்டு போகும்போது ஜடாயு வராரு, அதெல்லாம் எப்படி நம்மளுக்கு ரியல் இதுல காமிக்க முடியும்? அந்த மாதிரி வேற எக்ஸ்பெக்டிங். அது வந்து ரொம்பவே ரியலாக காமிச்சிருக்காரு.
ம்
இது கீழேருந்து ஒரு ஹைட்ல அவர் பறந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஜடாயு வந்து சைட்லேருந்து இப்படி ரைஸ்டு ஒரு இடத்துல போட்டு காமிச்சிருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. சொல்றியா?
இது வந்து சீத்தை அசோகவனத்துல இருக்குது. இது நான் வந்து பார்க்கும் பொழுதே அசோகவனம்னா அத்தனை மரங்களோட அத்தனை அழகா இருக்கிறது வந்து நான் எதிர்பார்த்தேன். இது சுத்தியோர கிரீனரிஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய செடி கொடி மரங்களோட சீத்தை அசோகவனத்துல இருக்கிறது நல்ல அழகா
அங்க நிறைய அரக்கிகள்லாம் கூட இருந்து அவளை பக்கத்துலயே காவலுக்காக வச்சுட்டு போயிருக்காங்க.
காவலுக்காக வச்சுட்டு அடுத்து
ஜடாயுவை வந்து இவங்க ராமரும் லக்ஷ்மணரும் சீதையை தேடி வந்துட்டு இருக்கும்போது ஜடாயுவை மீட் பண்றாங்க வழியில. அவர் வந்து குத்து பட்டு ராவணன் வெட்டி இருந்தனால அவர் ரொம்ப வீக்கா இருக்காரு. அப்போ அவர் சொல்லி கொடுக்குறாரு, இல்ல இல்ல இந்த பக்கம் ராவணன் தான் தூக்கின்னு போனா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கைடு மாதிரி சொல்லி தராரு. அதுக்கப்புறம் வந்து இவங்க கொஞ்ச தூரம் வந்து தேடின்னு வந்துட்டு இருக்கும்போது சுக்ரீவன்கிற ராஜாவை பாக்குறாங்க. ஸோ அங்கே வந்து ஹனுமான் தான் வந்து அவங்களோட அமைச்சராக இருக்காரு. ஸோ அவங்க கிட்ட வந்து இவங்க ஹெல்ப் கேட்குறா, ramar லக்ஷ்மணரும் எங்களை சீதையை தேடுறதுக்கு வேணும் அப்படின்னு ஹெல்ப் கேட்டப்புறம் அந்த இடத்துலயே வந்து அவங்களுக்கு வந்து வாலிங்கிற அவரோட அண்ணாவை வந்து இவர் ramar வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு வாலியை வதம் பண்றாரு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பகை இருந்திருக்கு முன்னாடி. ஸோ வாலியை வதம் பண்ணிட்டு அப்புறமா வந்து சுக்ரீவன் அவங்களோட அந்த குரங்கு வானர படைகள் எல்லாரும் சேர்ந்து நாங்களும் அவங்களோட ஹெல்ப் பண்ணி சீதையை தேடுறதுக்கு வரோம்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து சீதையை தேடுறதுக்கு இப்போ பண்றாங்க. அடுத்தது ஹனுமான் தான் வந்து முதல் முதல்ல இலங்கையில போயிட்டு சீதையை பார்க்குறாரு. அங்க போய் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்துட்டு முதல் தடவை அவளை மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ramar என்ன அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லி அவங்க அதுக்கு அடையாளமாக அவகிட்டேருந்து ஒரு சூடாமணி அதை வாங்கின்னு வந்து ramar கிட்ட காமிக்கிறார், நான் பார்த்துட்டேன்னு சொல்லி வந்தப்புறம் அதுக்கு அதுக்கு நடுவில் ராவணன் வந்து என்ன இது ஹனுமான் ஒரு எல்லாரும் போய் சொல்றா ஹனுமான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னப்புறம் அவரை பிடிச்சு கட்டி வச்சு வாலெல்லாம் கட்டி ரோட்ல இழுத்துன்னு போறாங்க. அப்போ அவர் வாலில் நெருப்பு வச்சுட்டு அந்த இலங்கையே தீக்கு உண்டாக்கிடுறாரு. அந்த காட்சி தான் இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்கன்னா. அது கூட ரொம்ப அழகா இருக்கு.
இது நீங்க
இப்போ நீ ஒரு ஒரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதோட பேக்ரவுண்ட் வந்து அதோட கலரோ அந்த லைட்டிங் சென்ஸ் எல்லாமே அதுக்கு மேட்சிங்காக பண்ணியிருக்காரு.
மேட்சிங்கா.
ஸோ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தோன்னா ஹனுமான் வந்து இலங்கையெல்லாம் அந்த எரிச்சு அதெல்லாம் முடிச்சுட்டு சீதையிட்டேருந்து வாங்கின்னு வந்த அந்த அடையாளத்தை வந்து ramar கிட்ட வந்து காமிச்சு சொல்றாரு, இந்த மாதிரி நான் பார்த்துட்டேன்னு சொன்னப்புறம் எல்லாரும் சேர்ந்து நம்ம போய் அந்த இலங்கையை கடல் வழியாக தா தாண்டி போய் தான் நான் அவளை போய் கூட்டின்னு வரணும், ராம் ராவணனோட சண்டை வச்சு வ வரப்போகிறோம். அதுக்கு வந்து இவங்க எல்லாம் ப்ரிப்பரேஷன், இங்கே எல்லா குரங்கு வானர படைகள் எல்லாரோடையும் ramar வந்து இங்கே டிஸ்கஷன் மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க.
அடுத்தது நடக்கிறது வந்து இல இலங்கை போர். இதுல வந்து ஒவ்வொருத்தரா, அதாவது ராவணன், ராவணனோட கூட பிறந்த ஒவ்வொரு பிரதர்ஸ், அவங்களோட வித்வான் எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா சண்டையிட்டு, ஆனா ராமரோட யாருமே ஜெயிக்கல, எல்லாரும் மடியிறாங்க. கடைசியா வந்து கும்பகர்ணனையும் வந்து போருக்கு எழுப்பி தூ தூக்கத்துல இருந்து எழுப்பி போருக்கு அனுப்புறாங்க.
தூக்கத்துல இருந்து எழுப்பி அனுப்புறா.
தூக்கத்துல இருந்து எழுப்புறதே ஒரு பெரிய சீன் தான் ராமாயணத்துல. அது இங்க இல்ல, ஆனா மெயின் கொலுல இருக்கு.
ஸோ அடுத்தது கும்பகர்ணனுக்கு அப்புறம் இந்திரஜித்ன்றது ராவணனோட மகன். அவர் வராரு ராமனோட சண்டை போடுறதுக்கு. அவன் வந்து ஒரு அம்பு ஒரு அஸ்திரத்தை விட்டப்புறம் லக்ஷ்மணன் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. ஸோ அதை காப்பாத்துறதுக்கு வந்து ஒரு சிறப்பான மூலிகை கொடுத்தாதான் சரியாகும்னு சொன்னப்புறம் ஹனுமான் வந்து அங்க போய் மலையிலேருந்து இமயமலையிலேருந்து அந்த மூலிகையை எடுத்துன்னு வர, சஞ்சீவி மலைன்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு வர அந்த காட்சி தான் இங்க இருக்கு. அப்புறமா அவருக்கு வந்து எந்த மூலிகைன்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தெரிய பண்ண தெரியல. ஸோ என்ன பண்ணாரு, அந்த மலையே கையில பேத்திட்டு, அவருக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த வர, அதனால மலையே எடுத்துன்னு வந்துட்டார் வேகமா வரணுன்றதுக்காக. வந்து அப்புறம் அந்த மூலிகை கொடுத்தப்புறம் லக்ஷ்மணன் திருப்பி உயிர் பெற்று வந்துட்டார். அடுத்தது எல்லாரும் போனப்புறம் ராமருக்கும் ராவணனுக்கும் டைரக்டா யுத்தம் நடக்கிறது. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ராவணனால அதுக்கு மேல சண்டை போட முடியல அப்படின்னப்புறம் ராமன் என்ன பண்றார், சரி பரவாயில்ல நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, தெம்போட வந்து என்னோட சண்டை போடுன்னு சொல்லி, அது மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க, எப்போ வீக்கா இருக்கும்போது அவங்கள இது பண்ணிடலாம் அப்படின்னு வதம் பண்ணலாம் தான் நினைப்பாங்க. ஸோ ராமரோட அந்த பெருந்தன்மையில நீ இன்னைக்கு இன்று போய் நாளை வான்ற மாதிரி அந்த காட்சி இங்க இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு வந்தப்புறம் அடுத்த நாள் திருப்பி அதே யுத்தம் கண்டினியூ ஆகி நடந்தப்புறம் ஃபைனலாக ramar வந்து ராவணனை வதம் பண்ணிடுறார். அதுதான் இந்த காட்சியில இருக்கு.
இதுக்கப்புறம் லாஸ்டா என்னன்னா, சீதையை மீட்டுண்டு ramar வந்து அயோத்தி வந்து அடையிறாரு. இதுல வந்து சீதைக்கும் ராமருக்கும் இந்த ramar பட்டாபிஷேகம் நடக்கிற சீனு, ராஜ தர்பார் இங்க இருக்கு, ramar பட்டாபிஷேகம். இதுல நம்ம என்ன பார்த்தோம்னா, ramar பிறந்ததுல இருந்து ஃபைனலா பட்டாபிஷேகத்துல முடிக்கிறோம். இவ்வளோ பெரிய கான்செப்டையும் இந்த ஒரு ரூம்ல ராமாயணத்தை அடக்கியிருக்காங்க. அதுதான் இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இதுல இன்னும் ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைச்சேன். இது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அவங்க ramar தீம் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து இது இது வந்து ராம் தர்பார், இது ஃபோல்டபுள் ராம் தர்பார். இதுல வந்து ramar, சீதை, ஹனுமாரும் இருக்காரு இங்க. இது வந்து எங்க வீட்டுல ஒவ்வொருத்தர் வீட்லயும் இந்த ராம் தர்பார் இருக்கு.
ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அழகான பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி. ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அழகான பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி. அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி.
இந்த வருஷ தீம் வந்து Ramayanam அப்படிங்கிறதுனால எப்பவுமே இங்க இருக்கிற பெருமாளுக்கு இந்த வாட்டி அலங்காரம் வந்து வடுவூர் ramar அண்ட் சீதை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வடுவூர்ல ramar எப்படி கையில வில்லு அம்பு வச்சிருப்பாரோ அதே மாதிரி இங்க அலங்காரம் பண்ணி சீதைக்கும் ரொம்ப அழகா அவங்களோட கலர் கான்செப்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிளசண்டா இருக்கு பாக்குறதுக்கு.
என் பேர் வசுமதி. இது எங்கள் அக்கா தான். இது வருஷம் வருஷம் ரொம்ப கிராண்டாக படிக்கட்டில் ரொம்ப கிராண்டாக வைப்பா. அது தவிர ரூமில் தீம் மாதிரி வைப்பா. இது வந்து அறுபது அறுபது வருஷம் பழைய பழங்காலத்து பொம்மைலாம் நிறைய வச்சிருக்கா. மேலே ஃபுல்லாக பெருமாள் செட்டு அது மாதிரி வச்சிருக்கா. கீழே வந்து வர வர இது தசாவரம் செட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆச்சாரியன் செட்டுலாம் வச்சிருக்கா. அதுக்கப்புறம் தனியாக வந்து ஆழ்வார்கள் இதெல்லாம் வச்சிருக்கா. அப்புறம் வந்து இங்கே வந்து அஷ்டலக்ஷ்மிலாம் வச்சிருக்கா. இங்கே இந்த சைடில் ஃபுல்லாக. இங்கே வந்து கிருஷ்ண லீலாவெல்லாம் ஃபுல்லாக கிருஷ்ணரோட வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக கிருஷ்ண லீலாவெல்லாம் ஃபுல்லாக இந்த செல்ஃப் ஃபுல்லாக வச்சிருக்கா.
இங்கே வந்து அம்பாளை ஆவாகனம் பண்ணி ஸோ டெய்லி அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இந்த பத்து நாளுமே ரொம்ப நல்லா கிராண்டாக பண்ணுவா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இங்கே ரொம்ப எங்களுக்கே ஒரு கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். ஆ இது என்னோட பொண்ணு தான். இப்போ அவ நல்லா பாடுவா. ஸோ ரெண்டு பாட்டு பாடி நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் இல்லாமல் சொல்லுங்க.
మరుగేలరా ఓ రాఘవా, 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 మరుగేలరా ఓ రాఘవా.
நமஸ்காரம், என்னோட பேர் ஹரிணி. இங்கே வந்து Missus Rama Giridharan and Mister Giridharan அவங்க ஆத்து கோலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ரமா கிரிதரன் அவங்க வந்து என்னோட பெரியம்மா அண்ட் கிரிதரன் சார் என்னோட பெரியப்பா. ஸோ எவ்ரி இயர் இவாத்துல வந்து golu ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ரொம்ப கிராண்டாக பண்ணுவா. எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் இவாத்து கோலுக்கு வந்து பார்க்கறதுக்கு. அண்ட் இந்த எப்பயுமே வந்து golu ஸ்டாண்ட் வச்சு golu பொம்மை வைக்கிறத தவிர்த்து ரூம்ல வந்து ரொம்ப பெருசா அவ வந்து தீம் பேஸ்ல வந்து செட் பண்ணி பண்ணுவா. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமா இருக்கும். வருஷம் வருஷம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த பேசிஸ்ல இந்த வாட்டி வந்து இவ வச்சிருக்கிற தீம் வந்து Ramayanam. ஸோ ரீசெண்டாக அந்த அயோத்தி ramar கோயில் கட்டினதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷம் வந்து Ramayanam செட் பண்ணி பண்ணியிருக்கா. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிருக்கா. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. ramar பிறந்ததுலேருந்து ஆரம்பிச்சு அவரோட அந்த வாழ்க்கை வரலாறு அதை ஃபுல்லாக டெபிக்ட் பண்ற மாதிரி ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக வச்சிருக்கா. அந்த செட் ஃபுல்லாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த எவ்ரி இயர் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவாத்து குரு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு.
இங்கே இந்த ராமாயண தீம்ல நடுவில் வந்து அம்பாளை வந்து ஆவாகனம் பண்ணிருக்கா. இது விளக்குல ஆக்சுவலி குத்து விளக்குல இது மாதிரி அம்பா ஆவாகனம் பண்ணி அம்பாளை டெய்லி பூஜை பண்ணுவா. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாருக்கும். அது ஆக்சுவலி வந்து குத்து விளக்குல ஃபுல்லாக புடவை கட்டி மாலைலாம் போட்டு விதவிதமாக நம்மக்கிட்ட என்னென்ன இருக்க செயின்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டு இது பண்ணி டெய்லி பூ பூ சுற்றி அது மாதிரி விதவிதமான பூ டெய்லி ஒன்று ஒன்று அம்பாளுக்கு விதவிதமான பிடிச்ச பூலாம் சுற்றி நம்ம டெய்லி அர்ச்சனை பண்ணி நம்ம இது பண்ணால் ரொம்ப அந்த பத்து நாள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆமாம், பின்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அம்பாளோட இது எல்லாமே இந்த இந்த நம்மளாம் வச்சுக்கிற மாதிரி ராக்குடி அதெல்லாம் வச்சு ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிருக்கான்.
ரே ரே ஸ்ரீ ராமச்சந்திர ரகுவம்சதிலகா ராகவேந்திர ஆ ஆ ஆ आश्रितजन पोषकूरे सीता मनोरञ्जनु रे रे
ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரொம்ப சின்ன கீதம், அரபி ராகம்ல எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கீதம் இது. இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னா, ரொம்ப குட்டியா இருந்தாலுமே இதுல லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த ராமரோட ஃபுல் ஹிஸ்ட்ரி, அந்த வாழ்க்கை வரலாறு, அவர் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ராமரை பத்தின கீதம்.
இந்த வருஷம் அஹ், ramar தீமை கொலுல இவங்க அலங்காரம் பண்ணியிருக்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அஹ், அடுத்த வருஷம் இதே மாதிரி நம்ம Mani Talks நேயர்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.
श्रीराम चन्द्र रघुवंशतिलका।